Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்துட்டு ட்ரெயினில் வந்து பயணம் பண்ணுவோம். அப்போ வந்து ரயில் டிக்கெட் வாங்குவோம். ஒரு சில டிக்கெட் வந்து வெயிட்டிங்கில் இருக்கும், சில டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அப்படி நம்ம ரயில் டிக்கெட் வந்து முன்பதிவு பண்ணும்போது எத்தனை வகையான வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குன்னு தான் வந்து நான் சொல்ல போகிறேன். நீண்ட தூர பயணங்களுக்கு நம்மில் பெரும்பாலான மக்களில் முதல் தேர்வு வந்து ரயிலாக தான் இருக்கும். ஏன்னா ரயில் போகும்போது போகிறது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். குறைந்த கட்டணத்தில் வந்து பயணித்து கொண்டு பயணம் செய்ய சோர்வு இல்லாமலும் இருக்க ஏற்ற பயண வழியாக வந்து இது வந்து இருக்குது. வசதியான இருக்கை, பயணத்தின் போது நடந்து கொண்டிருக்கும் வாய்ப்பு அப்படின்னு நிறையா அம்சம் சொல்லிகிட்டே போகலாம். போக போ போகிற இடம்லாம் வந்துட்டு இயற்கை காட்சி, சப்வேக்குள்ளே போகிறது, வாட்ரு, ஆறு, இதெல்லாம் வந்து பார்த்துட்டே போகலாம். அப்படி நிறையா பேர் வந்து சூஸ் பண்ணுற இந்த ரயில் டி ரயில் பயணத்தில் நம்ம டிக்கெட் வந்து முன்பதிவு பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது பல விதமான இதில் வந்து நம்ம காரணங்களால் நமக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்துடுது. அப்படி அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். எண்பது பர்சன்டேஜ் டிக்கெட்டுகள் வந்து இப்போது ஆன்லைன் தளத்தில் தான் வந்து அவங்களாம் இப்போ எல்லாருமே புக் பண்ணுறாங்க. இந்த டிஜிட்டல் டிக்கெட் பதிவின் போது உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டை தவிர்த்து காத்திருப்பு பட்டியலில் நமது டிக்கெட் பதிவு இருப்பதாக வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு முன் டிக்கெட் புக்கிங் செய்தவர்களை அந்த டிக்கெட்டை வந்து கேன்சல் செய்தால் காத்திருப்பு பட்டியலில் இருந்து டிக்கெட் வந்து உறுதி செய்யப்படும். இதுதான் வந்து railway டிபார்ட்மெண்ட்டில் நடக்கிற ஒரு இது. யாராவது வந்து முன்னாடி டிக்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நமக்கு அப்போ டிக்கெட் இல்லாத பட்சத்தில் நம்ம புக் பண்ணி வச்சோம் அப்படின்னா, அவங்க வந்து கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறமேட்டு யாரெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து முன்னுரிமையில் வந்து அவங்களுடைய டிக்கெட் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகும். இதுதான் வந்து இருக்குது. இதில் பல வகையான கா காரணங்கள் இருக்குது. ஆனால் காத்திருப்பு பட்டியல் ஒன்று தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது தப்பு. இதில் வந்து பல்வேறு வகைகள் இருக்குது. அதை வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ தான் நம்ம வந்து இனிமேல் வந்துட்டு நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ணும்போது அது கன்ஃபர்மேஷன் எப்படி செய்கிறாங்க அப்படின்னா வந்து நமக்கு ஒரு தெளிவாகும். இதில் எப்படின்னா, பொது காத்திருப்பு பட்டியல், அதாவது ஜிஎன்டபிள்யூஎல்னு சொல்கிறாங்க. உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்டை பெற்ற பயணி தனது பயணத்தை ரத்து செஞ்சிட்டாங்க அப்படின்னா, காத்திருப்போர் பட்டியலில் உங்களுக்கு முன்னால் யாரும் இல்லாத பட்சத்தில் உங்கள் பதிவு பொது காத்திருப்பு பட்டியலில் இருந்தால் உங்களுக்கு வந்து டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வந்து பெர்த் வந்து ஒரு ஒதுக்கு ஒதுக்கிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து இன்னொரு முறையும் இருக்குது. அதாவது remote low location வெயிட்டிங் லிஸ்ட், அதாவது ஆர்எல்டபிள்யூஎல்னு சொல்லுவாங்க. பொதுவாக ரிமோட் லொக்கேஷன் காத்திருப்பு பட்டியலில் கீழே இடைநிலையங்களில், அதாவது ஆரம்பம் மற்றும் முடிவு இலக்கு அல்லாத மற்ற இடைப்பட்ட ஸ்டேஷன்களில் காலி இடங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த காத்திருப்பு பட்டியலில் உங்களுக்கு ஒதுக்கப்படும். இதில் டிக்கெட் உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான். அதாவது நீங்கள் ஏறும் முந்தைய ஸ்டேஷன்களில் ஏதேனும் காலி இடம் இருந்தால் அதை உங்கள் டிக்கெட் வைத்து உறுதி செ செஞ்சுக்கலாம். இது ரயில் அட்டவணை நேரத்திற்கு இரண்டு முதல் மூன்று மணி நேரத்துக்கு முன்னா முன்னாடி தான் வந்து இதை வந்து த அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து remote location general waiting list R L G N அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பயணி டிக்கெட்டை புக் செய்யும்போது ஆர்எல்டபிள்யூஎல் கோட்டா எனில் ரிமோட் லொக்கேஷன் ஜெனரல் காத்திருப்பு பட்டியலில் அவங்க வச்சுருப்பாங்க. டிக்கெட்டை வாங்கிய பிறகு ஆர்எல்டபிள்யூஎல் ஆல் ஆர்எல் ஜெனரல், அதாவது ரிமோட் ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து ஜெனரல் லிஸ்ட்டாக மாற்றி அவங்க வந்துட்டு இதை வச்சுருப்பாங்க. பயணிகளுக்கு புறப்படும் நிலையத்தில் பெர்த் அல்லது இருக்கைகள் ஒதுக்கப்படும் போது சாலையோர நிலைய காத்திருப்பு பட்டியலில் வந்துட்டு இதை வந்து ஒதுக்கிடுவாங்க. இதுக்கப்புறமேட்டு பூல் செய்யப்பட்ட கோட்டா காத்திருப்பு பட்டியல். பல சிறிய ரயில் நிலையங்களில் சேர்ந்து பூல் செய்யப்பட்ட ஒதுக்கீட்டு காத்திருப்பு பட்டியலை வந்து பகிர்ந்து கொள் கொள்கிறாங்க. இது பொதுவாக வந்துட்டு இடைநிலையங்களில் இருக்க நிலையங்களில் இடையிலிருந்து பணிபுரிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது ரயிலின் தொடக்க புள்ளி மற்றும் முடிவு புள்ளிக்கு பதிலாக நடுவில் ஏறி இறங்குபவர்களுக்கு இந்த காத்திருப்பு பட்டியலில் வந்து டிக்கெட் கொடுப்பாங்க. இவை உறுதி செய்வதற்கான வாய்ப்புகளும் குறைவு தான். அதுக்கப்புறம் வந்து கோரிக்கை காத்திருப்பு பட்டியல்னு ஒரு ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு இடைநிலை நிலையத்திலிருந்து மற்றொரு இடைநிலை நிலையத்திற்கு முன்பதிவு செய்ய இந்த ஒதுக்கீட்டின் கீழ் ஒரு கோரிக்கையை வந்து வைக்கலாம். ஒரு வரம்புக்கு பிறகு காத்திருப்பு பட்டியலில் வந்துட்டு பொது ஒதுக்கீடு, தொலைதூர ஒதுக்கீடு, பூல் செய்யப்பட்ட ஒதுக்கீடு ஆகியவை வந்து நிறுத்தப்படும். அதன் பிறகு அவை மீண்டும் வந்து வழங்கப்படும். அதன் பிறகு டிக்கெட்டும் வந்து கொடுப்பாங்க. இத்தனை வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால், இத்தனை பட்டியலில் இருந்து இப்போ வந்தாலும் நமக்கு பிரபலமாக தெரிஞ்ச ஒரு இது இருக்குது. அதுதான் வந்து தட்கல் காத்திருப்பு பட்டியல். தட்கல் டிக்கெட்டுகளாக உருவாக்கப்பட்ட காத்திருப்பு பட்டியல் வந்துட்டு சிகேடபிள்யூஎல் பை டிக்யூடபிள்யூஎல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜெனரல் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து கொடுக்கப்பட்டுள்ள அங்கே இருக் இருவர் வந்து ஒரு இருக்கையை பகிர்ந்து கொள் கொண்டாங்க அப்படின்னா தட்கல் டிக்கெட்டு அப்படி இல்லை. ஆனால் அதே போல் சார்ட் தயாரிக்கும் போது பொது காத்திருப்பு பட்டியலில் உள்ள டிக்கெட்களை உறுதிப்படுத்திய பின்னாடி தான் இந்த பட்டியல் கணக்கை வந்து எடுத்துப்பாங்க. இந்த காத்திருப்பு பட்டியலில் டிக்கெட் உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இதுவும் மிக குறைவு தான். அதாவது நம்ம வந்து எத் எப்படி டிக்கெட் வாங்கினாலும் அவங்க வந்துட்டு அதாவது ஒரு ஒன் அந்த ஒரு ரயில் வந்து ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு செல்லும்போது டிக்கெட் வந்து ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு train செல்லும்போது அப்படி ஒரு வெயிட் வெயிட்டிங் லிஸ்ட்டும், இடையில் அந்த நின்றுட்டு போகிற ஜங்ஷனில் இருந்தும் தனித்தனியாக வந்துட்டு அவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டை பிரித்து ஒவ்வொரு பயணிக்கும் வந்து கன்ஃபர்மேஷன் டிக்கெட்டை வந்து பண்ணுறாங்க. இவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் எல்லாமே நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் ஜங்ஷன் போனால் இந்த மாதிரி வந்துட்டு இப்படி தான் டிக்கெட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து உங் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.